Hallelujah. Praise the Lord. மீண்டுமாக இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த ஆண்டின் முடிவு நாளிலே நாம் இன்றைக்கு கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் எவ்வளவு மகிமையானவர். உங்கள் யாவருக்கும் நான் இந்த நாளிலே என்னுடைய மனம் திறந்த நன்றிகளை நான் ஏறெடுக்கிறேன். காரணம், இந்த ஆண்டு 1ஆம் தேதியிலிருந்து இதுவரைக்கும் ஆசீர்வாத மன்னாவை நீங்கள் தவறாமல் பார்த்து வருகிறீர்கள். இந்த ஊழியத்தை நீங்கள் உங்கள் ஜெபத்தினாலே தாங்குகிறீர்கள், என்னை உற்சாகப்படுத்துகிறீர்கள். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் இந்த ஆசீர்வாத மன்னாவை பல ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். கர்த்தரே மகிமைப்படுகிறார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் அது ஆசீர்வாதமாய்தான் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அதை தம்முடைய சமூகத்திலிருந்து ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஆண்டிலே நீங்கள் இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்கள். அல்லேலூயா. இதற்கெல்லாம் கன மகிமை துதி கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறேன். நாம் இப்பொழுது மீண்டும் புது ஆண்டுக்குள் போக போகிறோம். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபியுங்கள். தொடர்ந்து அநேகருக்கு அறிமுகப்படுத்தி வையுங்கள். கர்த்தர் எல்லாவற்றிலும் ஜனங்களை தமது வார்த்தையில் ஆசீர்வதித்து உயிர்ப்பித்து கடைசி நாட்களிலே கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கப் போகிறார். இதனுடைய நோக்கமே ஜனங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையிலே அந்த ஜனங்கள் வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும். பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. இப்பொழுது இந்த கடைசி நாட்களிலே, கடைசி நாளிலே கர்த்தர் நமக்காக பேசுகிற தேவனுடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 102ஆம் சங்கீதம் 27ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. அல்லேலூயா. கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார், அவருடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். காரணம் என்ன? தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் வார்த்தை மாறாது, அவருடைய வல்லமை மாறாது, அவருடைய சகலமும் மாறாது. அவருடைய ஆண்டுகள் யுகாயுகமான ஆண்டுகள். பாருங்கள், இன்றைக்கும் அவருடைய ஆண்டுகள் மேன்மையான ஆண்டுகள், ஆசீர்வாதமான ஆண்டுகள், விடுதலையின் ஆண்டுகள். இன்றைக்கும் அவர் தம் ஜனத்தை மீட்கிற ஆண்டு, ஒரு புது ஆண்டை கூட நமக்கு கையிலே அவர் இன்றைக்கு இந்த நாளிலிருந்து ஆசீர்வதிக்க போகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள், விசுவாசியுங்கள். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில விசுவாசித்தான், அவனுக்கு கர்த்தருடைய ஆண்டுகள் முடியாமல் அவனுக்கு எல்லாவற்றிலும் ஒரு நிறைவை கொடுத்தார்.
ஆபிரகாமை ஆசீர்வதித்தார் விசுவாசத்தினாலே. ஆகவே தான் இன்றைக்கும் கூட பாருங்கள், நீங்களும் நானும் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் பெற்றுக்கொள்கிறோம். எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் கடந்து போனாலும் நமக்காக இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஒரு ஆசீர்வாதமான ஆண்டை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் பார்க்க போகிற புது வருஷம் ஒரு ஆசீர்வாதமான ஆண்டு, விடுதலையின் ஆண்டு, எல்லாவற்றிலும் நம்மை தலை உயர்த்துகிற ஆண்டு, நாம் திரும்ப நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆண்டு, நம்மை கர்த்தர் பலப்படுத்துகிற ஆண்டு. அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய எழுப்புதலின் ஆண்டு. அல்லேலூயா. வல்லமையான ஆண்டு, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஆண்டு. ஆகவே தேவன் மாறாதவராக இருக்கிறது போல நாமும் மாறாமல் இருக்கணும். அவரை விட்டு பின்வாங்கி போகவோ அவரை விட்டு தூரமாகி போகவோ கூடாது. தொடர்ந்து கர்த்தரை கனம் பண்ணி, தொடர்ந்து கர்த்தரை பற்றி பிடித்து, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையில நிலைத்திருந்து அவருடைய சமூகத்திலே காத்திருந்து அவருக்காக ஜீவிக்கிற ஒரு புது ஆண்டிலே நாம் பிரவேசிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய கையின் பிரயாசங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் மாறாதவராய் சொன்ன, இதுவரைக்கும் சொன்ன, இனி சொல்லப்போகிற வாக்குத்தத்தங்கள் மாறாது, அது நிச்சயம் நிறைவேறும். அவருடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. ஆகவே நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் கண்ணின் மணி போல காத்ததுக்கு நன்றி சொல்லுங்க. எப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறபடி கர்த்தாவே, இந்த ஆண்டு முழுவதும் காத்து நடத்தினீரப்பா. இந்த ஆசீர்வாத மன்னாவை ஆயிரம் ஆயிரம் ஜனங்களுக்கு பிரயோஜனப்படுத்தி நிரப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. எத்தனையோ பேருடைய ஆண்டு வாழ்க்கையை உயிர்ப்பித்திரப்பா. உம்முடைய வார்த்தையினாலே ஒவ்வொரு நாளும் நீர் தேற்றி, நீர் தைரியப்படுத்தி, பலப்படுத்தி, உமக்கு கோடி நன்றிகளை ஏறெடுத்து இந்த ஆண்டின் முடிவு நாளிலிருந்து ஒரு புதிய ஆண்டுக்குள் போகிறோம். ஒவ்வொருவரும் இந்த கால வேளையில தொடுவீராக. ஆண்டவர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை, நீர் மாறாதவராய் இருக்கிறீர். ஒவ்வொருவருக்கும் விடுதலையின் ஆண்டாக, வெற்றியின் ஆண்டாக, பலத்தின் ஆண்டாக, கிருபையின் ஆண்டாக, வல்லமையின் ஆண்டாக, எழுப்புதலின் ஆண்டாக, ஆசீர்வாதமான ஆண்டாக உமது ஆண்டுகள் முடிந்து போகாமல் ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இதுவரைக்கும் ஒவ்வொருவரையும் நீர் காத்து நடத்தினீர். இனி சுகபலன் ஆரோக்கியத்தோடு இனி ஒவ்வொரு நாளும் காத்து நடத்துவீராக. இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் வல்லமை இறங்குவதாக, விடுதலை இறங்குவதாக, சுகபலன் ஆரோக்கியம் இறங்குவதாக. கர்த்தர் கிருபை பாராட்டி வழிநடத்தி ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து புது ஆண்டிலே உமது நாமம் மகிமைப்பட ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தையினாலே ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. சகலவற்றிலும் நீரே மகிமைப்படுவீராக. இதில் வந்த கன மகிமை துதியெல்லாம் உமக்கு செலுத்தி தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே உயர்ந்திருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு இருந்து புது ஆண்டிலே மாறாதவராயிருந்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.